எனக்கு எதுன்னு சொல்ல தெரியல சார் எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவரை மட்டும் தான் மாதிரி ஆகணும் இவர மாதிரி ஆகணும் ரொம்ப இதுவாக இருந்துச்சு சார் எனக்கு நீங்கள் நேரில் பார்த்துடனே சந்தோஷமாக இருந்துச்சு பட் ஃபோட்டோ எடுக்க முடியாது நாளைக்குதான் சார் பாத்துக்க சார் எனக்கு அதெல்லாம் தெரில சார் ஃபஸ்ட்டு எனக்கு இவரை மாதிரி ஆகணுங்கிறது தான் சார் முன்னாடியுள்ளே சின்னதிலேருந்தே சார் இவரை மாதிரி ஆகணும் இவரை மாதிரி ஆகணும் ஹிப்ஹாப் தம் மாதிரி ஆகணும் சார் அவ்வளோ தான் சார் வேறு எதுவுமே காட்டில சார் எனக்கு அதுக்கு ரீசனே தெரில சார் எனக்கு இவரை பிடிக்கும் சார் ரொம்ப இவரை பிடிச்சது சார் யாருமே இல்லை சார் இவர் தான் சார் எனக்கு ஃபஸ்ட்டு அப்புறந்தான் சார்